Hi friends, welcome to my YouTube channel E S M Thambis. இன்னைக்கு நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, TEXCO டெஸ்கோவில் இப்போ ரீசெண்டாக ரெண்டு மூணு விஷயம் சேஞ்ச் ஆகிருக்கு. அதை பற்றின முழு கம்ப்ளீட் டீட்டெயில் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ மறக்காமல் எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு டெஸ்கோவில் வேலை பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை த கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ டெஸ்கோவில் பாலிசி நிறையா சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ முதல்ல வந்து பிடிஎஃப் வச்சு அவங்க அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருந்தது. அது இப்போ மே மாதத்துல இருந்து டேரெக்டாக நீங்கள் ஆன்லைன்லேயே அந்த அப்ளைல போய் கிளிக் பண்ணி எந்தவித டாக்குமெண்ட்டும் இல்லாமல் செலக்டிவ் அங்கே கிளிக் பண்ணுற ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. செலக்ட் பண்ணி நீங்கள் டிரைவராக எந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாரும் செல சொல்கிற மாதிரி நான் ஆன்லைன்லேயே நீட்டாக கொண்டு வந்துட்டாங்க. வச்சு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் நம்பர் வந்துடும். அந்த நம்பரை செக் பண்ணுறதுக்கு நீங்கள் இண்டிவிஜுவலாக லாகின் பண்ணும்போதே உங்கள் டேஷ்போர்ட்லேயே அந்த நம்பர் சீனியாரிட்டி நம்பர் வந்துடும். இது ரொம்ப நல்ல விஷயம். செக் பண்ணுறதுக்கு எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்குது. இப்போ இதுபடி சீனியாரிட்டி படி உங்கள் உங்கள் சம்மந்தப்பட்ட ஏஎம் அந்த ஏரியா மேனேஜர் ஆஃபீஸ்லேருந்து உங்களை கூப்பிட்டு என்கொயரி பண்ணி டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு TEXCO வேலை கொடுத்துருவாங்க. இப்போ எந்த விதமான இடைத்தரகர்கள் புரோக்கர்ஸ் யாரும் இல்லாமல் டேரெக்டாக ரொம்ப ஃபேராக இது நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். யாராவது TEXCO ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த முறைப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ட்ரான்ஸ்ஃபருக்கு இதே பழைய பாலிசி தான். நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் டு இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் மாறணும்னா சம்மந்தப்பட்ட அங்கே ரீஜனல் ஆஃபீஸ் அவங்களோட ஏஎம் சாரை பார்த்து அங்கே இருக்க நோட்டில் என்ட்ரி பண்ணி சென்னைக்கு பை டாக்கை அனுப்பிச்சோடணும். அதுக்கப்புறம் ஏதாவது வேகன்சி போடாமல் இருந்தாங்க இல்லை ஒன் டு ஒன் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்க அதை செக் செக் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த டிரான்ஸ்ஃபருக்கான ஆர்டர் காப்பி கொடுத்துருவாங்க. நீங்கள் அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் மாறுறது ரொம்ப இருக்குது, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்ஸ் இது சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாரும் செலக்டிவ் டிஸ்ட்ரிக்ட்ல தான் வேலை பார்ப்பாங்க. இதுக்காக இப்போ ஒர்க் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணிடுங்க. அடுத்து வந்து உங்க டெஸ்கோல வந்து இப்போ ஜூன் மாசத்துல இருந்து அவங்க பிஐஏ அதாவது பர்சனல் ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் அவங்க தனியாக பண்ணுறதுக்காக அவங்க டெண்டர்லாம் விட்டுருக்காங்க. நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தாலும் தெரியும், நான் அந்த லெட்டரையும் காமிக்கிறேன். அவங்க பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஏஜென்சிக்கு டெண்டர் விட்டுருக்காங்க. டெஸ்கோல வேலை பார்க்குற எல்லாருக்கும் personal accidental insurance five lakh rupees அஞ்சு லட்சம் ரூபாய். அதாவது டெஸ்கோல வேலை பார்க்கும்போது அவங்க ஏதாவது இறந்துட்டாங்க வச்சுட்டாங்கன்னா அதனால TEXCO கம்பெனியில இருந்து அந்த இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி கொடுக்கறதுக்காக அவங்க டெண்டர் விட்டுருக்காங்க. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியை பொறுத்து அது ஜூன் மாசத்துக்குள்ள அவங்க எல்லாருக்கும் இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அந்த டெண்டர்ல அவங்க கொடுத்துருக்காங்க. எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த டெண்டர்ல வந்து எடுக்க போறாங்க, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியாது. மேபி இது ரொம்ப நல்ல விஷயம். ஆல்ரெடி டெஸ்கோல வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம் அந்த உங்க சேலரியில இருந்து பன்னெண்டு ரூபாய் பிடிக்கிற மாதிரி அது எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் இந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கும், ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ். ப்ளஸ் இது ஒரு TEXCO அஃபிஷியலாகவே அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் ரொம்ப நல்ல விஷயம். அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் சம் இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் டெத்தான ஒரு அமௌண்ட்டு ப்ளஸ் கை கால் இல்லை வேறு ஏதாவது அடிபட்டு கண்ணில் அடிபட்டு அவங்க வேறு எது மாதிரி ஆச்சு ஆக்சிடென்ட்ல ஆச்சு அப்படின்னாங்களும் அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் கொடுத்து வச்சிருக்காங்க. நான் அந்த லெட்டரை போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இப்போ TEXCOல வந்து சேலரி ஏற்றிருக்காங்க, சம்பளம் ஏறி இருக்கு. அந்த சம்பளம் எவ்வளோ ஏறி இருக்குன்னா நெருக்கி இப்போ இருபத்தி நாலு ரூபாய் கிட்ட ஒரு செக்யூரிட்டி கார்டுக்கு நான் சொல்கிறேன். மற்றபடி எல்லாருக்கும் என்ன இருக்குன்னு நான் அந்த லெட்டரோட போட்டுறேன், யாருக்கு என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு. இது சம்மந்தப்பட்ட அந்த எந்தெந்த ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணுறீங்களோ, இப்போ லேட்டஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த ப்ராஜெக்ட் இன்சார்ஜ், அந்த இன்சார்ஜ் கிட்ட நீங்கள் அந்த அக்ரிமெண்ட்ல சைன் வாங்கி, அந்த லெட்டரில் சைன் வாங்கி அப்ரூவல் வாங்கி சம்மந்தப்பட்ட TEXCO ஆஃபீஸ்க்கு, ரீஜனல் ஆஃபீஸ்க்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்றணும். அனுப்பிச்சி விட்டீங்கன்னா அந்த பேமெண்ட் உங்களுக்கு வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்தே அது உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. அவங்க TEXCOல அஃபிஷியலாக அவங்க லெட்டர் கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்த அந்த ப்ராஜெக்ட் எடுத்திருக்க அந்த இன்சார்ஜ் வந்து அவங்க வந்து அந்த அத்தாரிட்டி வந்து அவங்க சைன் பண்ணி கொடுக்கணும். ஓகே, இது இந்த அத்தாரிட்டி வந்து நாங்கள் ஓகே நீங்கள் கொடுத்த சம்பளம் வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்கணும். கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து அரியரோட சேர்த்து உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். இது ரொம்ப நல்ல விஷயம். TEXCOவோட சேலரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பெட்ரோல் விலை எல்லா விலையும் ஏறிக்கிட்டே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி முன்னாள் ராணுவ வீரர்களுக்காக அவங்க சேலரி ஏற்றுறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்றிட்டு இருக்காங்க. மா போன தடவையும் நடந்தது, இப்போ இப்பயும் நடந்திருக்கு. ரொம்ப நல்ல விஷயம். வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு ஒரு எவ்வளோ அவங்க முடிவு பண்ணியிருக்காங்களோ அந்தபடி அவங்க லெட்டர் படி அவங்க ஏற்றிருக்காங்க. நீங்கள் செய்ய வேண்டியது, இப்போ TEXCOல வேலை பார்க்குறீங்கன்னா அந்த லெட்டரை வாங்கி சம்மந்தப்பட்ட அந்த அத்தாரிட்டிகிட்ட சைன் வாங்கி நீங்கள் உங்களோட ஏஎம் சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அரியரோட சேர்ந்து, அதாவது ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இப்போ மே மாதம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதத்துக்குள்ள நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது எல்லாருக்குமே அந்த அரியரோட அந்த அமௌண்ட் வந்துடும். சரியா? அது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, என்ன இன்க்ரீஸ் ஆயிருக்கு நான் ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. சரியா? TEXCO பற்றி வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, இதில் வேற ஏதாவது உங்களுக்கு கன்வே பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரியா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ப்ளஸ் என்னோட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you very much வாட்சிங் this video.